அதை ஒருத்தங்கிறான் பாரு, அந்த மதுரையில் செல்லூர் ராஜா ஒரிஜினல் கிளி ஜோசியக்காரன் புள்ளன்னா அவன் தான். ஆறு கோடு போட்டுப்பான் அவன் கையில். அந்த அந்த கிளி கூடையை மட்டும் கூட அதே ரோலுக்கு அழகாக பிறந்தவன் மாதிரியே இருப்பான். அவன் என்ன பண்ணான் தெரியுமா? ஏன்னா நம்மளை பார்த்து இப்போ காரி துப்புறானுங்க. அவ்வளோ பியூராக ஒரிஜினலாக கட்சிக்காரனை க இங்கே எத்தனை பேர் நெஞ்சில் கை வச்சு சொல்லுங்கடா, எல்லாம் கஷ்டப்படுறீங்களா இல்லையா? ஒருத்தன் கூட நல்லா இல்லை, ஒத்துக்கிறீங்களா இல்லையா? இந்த ஆட்சியில் உங்களால் எதுவும் சாதிக்க முடியல. போலீஸ் ஸ்டேஷனில் போனால் போலீஸ் பயப்பட மாட்டேன்றான். நீங்களாம் ஏன் இங்கே வரீங்க? என்ன கேட்டாங்க ஒருத்தன் இன்ஸ்பெக்டர் கேட்குறான், நீங்களாம் ஏன் வரீங்க? உங்கள் முதலமைச்சர் தானே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு கேட்குறான். ஹெல்மெட் இல்லாத போய் காலையில் ஸ்கூலுக்கு போய் ஒரு பொண்ணு விட்டு கூட போய் மாட்டிக்கிச்சு. ஏங்க உங்கள் முதலமைச்சர் தாங்க சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பாக சொல்லியிருக்காரு, நான் ஃபைன் போட்டேன் போங்கன்றான். அப்போ இந்த ஆட்சி எவ்வளோ சுத்தமாக இருக்குது. எங்களால் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக முடியல, போலீஸ்கிட்ட பேச முடியல. ஆனால் பார்த்தா நாங்கள் ஊழலாட்சி திமுககாரன் எகிரி குதிக்கிறான். அவன் என்ன பண்ணான் தெரியுமா? அந்த செல்லூர் ராஜு வைகை அணைக்கு போய்க்கிறீங்களா யாருன்னா? சபரிமலைக்கு போகிறவங்களாம் அங்கே போவான். போயிருக்கீங்களா இல்லையா? போயிருக்கீங்க. எப்படி காற்றடிக்கும்? அந்த தண்ணிலாம் ஆவியாக போயிடுதான். வைகை அணையில் இருக்கிற ஆவி. தர்மாக்கோல் இல்லை, நம்ம வீட்டில் ட்ரம்மில் தண்ணி பிடிப்போமாம்மா? ட்ரம்மில் தண்ணி பிடிப்போம்ல, அது மேலே ஒரு தகரம் போடுவோமா இல்லையா? போடுவோம். அது மேலே என்ன பண்ணுவோம்? கரெக்டாக சொல்லு. அது மேலே கல். ஏன் அந்த தகரம் பறந்து போயிடும்? எங்கே? டி நகரில் பீச் எத்தனை கிலோமீட்டரில் இருக்குது? அங்கே இருக்கிற பீச்சிலே காற்றடிச்சா இங்கே தகரம் போயிடும்னு நீ கல் வைக்கிற. அந்த கொக்கால ஓழிக்கு இந்த பொது அறிவு கூட இல்லாமல் தக்கையை எடுத்துகிட்டு போய் வைகை அணையில் மூடுறானான். இவன் மூடிட்டு இப்படி திரும்பினா அந்த தக்கை இவன் சூத்தில் அடிக்குது. இதுக்கு எவ்வளோ தெரியுமா செலவுமா? எவ்வளோ செலவு தெரியுமா? முப்பத்தெட்டு லட்சம். யார் அம்மா வீட்டு காசுடா? உங்கள் அம்மா வச்சுட்டு போன காசா? ஆ? நம்ம வரி கட்டுற பணம். இன்னொருத்தன் மணிகண்டன் ஒரு மந்திரி இருந்தான். ஒரே பொண்ணை நாலு வாட்டி கரு கலைச்சவன். மந்திரி வேலை பாருன்னு அவனுங்க பார்த்த வேலைகளை பார்த்தீங்களா?